Mahanadi சீரியல்ல இப்ப புதுசு புதுசா பல திருப்பங்கள் கொண்டு வந்து சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு வராங்க. இப்ப விஜய்க்கு ஏற்கனவே ஒரு லவ் இருந்ததா சொல்லி கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. விஜய்க்கும் காவேரிக்கும் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்ல கல்யாணமான மாதிரி சீரியல் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த டைம்ல காவேரிக்கும் விஜய்க்கும் உண்மையாகவே லவ் வர மாதிரி கதையை கொண்டு போயிட்டு இருக்கையில வெண்ணிலான்ற புது கேரக்டரை உள்ள கொண்டு வந்து சீரியலை சூடு பிடிக்க வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். இது வரைக்கும் விஜயோட முன்னாள் காதலி வெண்ணிலான்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ அந்த கேரக்டர்ல காவேரியாகவே நடிக்க வச்சிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல கூடிய சீக்கிரமே இந்த வெண்ணிலா கேரக்டரை கொண்டு வர போறதாகவும் அதுல பாரதி கண்ணம்மா சீசன் 1ல நடிச்ச நடிகை ரோஷினி தான் நடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. பாரதி கண்ணம்மா சீசன் 1ஓட டைரக்டர் தான் இப்போ மகாநதி சீரியலையும் எடுத்துட்டு வராரு. பாரதி கண்ணம்மா சீரியலையும் இந்த மாதிரி புது புது கேரக்டரை உள்ள கொண்டு வந்து சீரியலை பெரிய அளவுக்கு ஹிட் ஆக வச்சாரு. இப்போ அதே மாதிரி மகாநதி சீரியல்லையும் ரோஷினிய வெண்ணிலான்ற கேரக்டர்ல கொண்டு வந்து சீரியலை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போக போறாங்களா. இதுக்காக கதையில பல சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிட்டு வராங்களா. வெண்ணிலா கேரக்டர் வந்தா சீரியல் பயங்கர விறுவிறுப்பா போகணும் தான் சொல்லியே ஆகணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வெண்ணிலா கேரக்டர்ல நடிகை ரோஷினி நடிச்சா எப்படி இருக்கும்ன்றத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல பல வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.